போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்காகவும் கேரள பிரசன்ன முறைகளை பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்முடைய மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாகணுங்கிறதுக்காகவும் பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொளியாக இந்த 108 சோழிகளை கொண்டு பலன் சொல்கிறோம். கேரள பிரசன்னத்தில் நிறைய முறைகள் இருக்குது. இதில் குறிப்பாக 108 சோழிகளை கொண்டு பலன் சொல்கிறோம். இந்த வகுப்பு பிரசன்ன பாட வகுப்புகள், கேரள பிரசன்னம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பாடம் வரக்கூடிய மாதத்தில், இந்த செப்டம்பர் மாதத்தில் 26, 27, 28 3 நாட்கள் பாடங்கள் நடக்குது. நேரடியான பயிற்சி, நேரடியாகவே கலந்துக்கலாம். பயிற்சியோடு சேர்த்து, வெறும் படிச்சுட்டு பாடத்திட்டமாக போகிறதில்ல, பலன் சொல்வதற்குண்டான பயிற்சிகளோடு சேர்த்து 3 நாள் பயிற்சி நடக்குது. ஈரோட்டில் நான் நேரடியாக உங்களோடு நானே வகுப்பெடுக்கிறேன். இதில் இந்த 108 சோழிகளை வச்சுட்டு என்னென்ன பலன் பார்க்குறோம். ஒரு குடும்ப ஜனங்களுக்கு பிரசன்னம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பிரசன்னத்தில் அந்த குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பத்துக்கு தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, உடல் உபாதையால் பாதிக்கப்படுறாங்க, அல்லது ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண் வாரிசு மட்டுமே இருக்கும், ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆண் வாரிசு மட்டுமே இருக்கும், பெண் வாரிசு இல்லாமல் இருக்கும். தொடர்ந்து குறிப்பிட்ட வயசில் இறப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு போன வாரம் ஒரு பிரசன்னம் வச்சோம். அந்த பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருமே 50 வயசு, 52 வயசு, 50 வயசு, 54 வயசு, இப்படி இந்த 55க்குள்ளாரியே தொடர்ந்து மரணம் நடக்குது. பெண்கள் யாரும் ரொம்ப 60-70 வயசு வரைக்கும் இருக்கிறதே இல்லை, ஒரு 2 தலைமுறையாக இந்த மாதிரி இருக்குது. இப்படி கேட்டு ஒரு பிரசன்னம் வச்சாங்க. இதுபோல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு இது என்ன, இது எங்கே இருந்து இது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகுது, எதனால் இந்த குறைகள் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் பிரசன்னத்தில் கொஞ்சம் துல்லியமான பலன்கள்லாம் எடுக்க முடியும். பிரசன்னம் பார்க்கும்போது தான் தெரியும். வித்தியாச வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் கேள்விகளோடு வருவாங்க. நாம் கேள்விப்படாத சில விஷயங்கள்லாம் பிரசன்னம் பார்க்கும்போது அவங்க கேட்கும்போது நமக்கே வியப்பாக இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கே, எத்தனை விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் இந்த பிரசன்னம் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டும். ஒரு குடும்ப ஜனங்களுக்கு பிரசன்னம் வைக்கின்ற பொழுது அந்த குடும்ப ஜனங்களுடைய குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கான தீர்வு இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருக்கணும்.
எதை செய்தால் தீர்வாகும்? இறை வழிபாடா, இல்லை இறைவனுடைய அனுகிரகம் முதல்ல இருக்கா, அந்த குடும்ப ஜனங்களுக்கு இறை அருள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும், சரியான காலகட்டங்களில் அதற்குண்டான தீர்வை ஏற்படுத்துறதுக்கும் பிரசன்னம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நான் சொல்லக்கூடியது குறிப்பிட்ட சில விஷயங்களை வச்சுட்டு பேசுகிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு குடும்ப ஜனங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிந்து அந்த குடும்பம் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கும், நல்ல ஆயுளோடு வாழ்வதற்கும், தொழில் சிறப்பாக அமைவதற்கும், அடுத்தடுத்த தலைமுறையினர் உருவாகுவதற்கும் பல குறிப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது எதனால் உருவாச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பிரசன்னம் ஒரு அற்புதமான வழி. இதில் இந்த 108 சோழிகளை கொண்டு நம்ம பிரசன்னம் எடுக்கிறோம் அப்படின்னா 108ங்கிறது பல காணொலிகளில் நம்ம பேசியிருக்கோம். புதிதாக கேட்பவர்களுக்கும் தெரிந்து கொள்வதற்காக ஒரு குறிப்பு சொல்கிறோம். இந்த 108 சோழி அப்படின்னு சொல்லக்கூடியது எதற்காக? நட்சத்திரங்கள் மற்றும் 27 நட்சத்திரங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் கணிதத்தில் வச்சுருக்கோம். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். இப்போ பரணினா பரணி 1, பரணி 2ஆம் பாதம், பரணி 3, பரணி 4, இப்படி ஒரே நட்சத்திரத்தில் 4 பாதங்கள். அப்போ 27 நட்சத்திரங்களுக்கும் 4 பாதங்கள்னா 108 ஆச்சு. அந்த 108 தான் இங்கே சோழியாக வைத்து அந்த 108 சோழிகளில் இறைவனுடைய அனுகிரகத்தோடு சோழியை பிரித்து அதுக்கு ஒரு லக்னமிட்டு பலன் சொல்கிறோம். இது கோவிலுக்கு பார்க்கறதும் இருக்கு, ஒரு குடும்ப ஜனங்களுக்கு உண்டான பிரசன்னத்தை பார்க்கறதும் இதில் அடங்கும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இந்த தெய்வீகமான இந்த அற்புதமான பிரசன்ன கலையை பாடமாக, என அடிப்படை படிச்சிருந்தாதான் இந்த பிரசன்ன முறைகளை படிக்க முடியும். அடிப்படை படித்த மாணவர்களுக்கு இந்த 26, 27, 28 இந்த தேதிகளில் பாடங்கள் நடக்குது. நேரடியாக பயிற்சியோடு சேர்த்து பாடங்கள் நடத்துகிறோம். அடிப்படை படித்த மாணவர்கள் விருப்பம் இருந்தால் நேரடியான பயிற்சி ஈரோட்டில் நேரடியாக நான் எடுக்கக்கூடிய பயிற்சி நேரடியாக கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் பல விஷயங்கள் நம்மளுடைய மாணவர்களுக்காக இன்னும் பல குறிப்புகள் நாம் தொடர்ந்து பேசுவோம். தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு எல்லோருடைய வாழ்விலும் ஒரு நல்ல பொருள் வளர்ச்சியும் தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.